அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, செடி அவரைங்க. பல விதமான அவரை நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கு. அதில் வந்து இப்போ இது செடி அவரைங்க. இப்போ எவ்வளோ பூ எடுத்திருக்குன்னு பாருங்க. பூ வந்து நிறைய வந்து பூக்கள் வந்திருக்குங்க. இனிதான் நம்ம அதுலேருந்து காய் எதிர்பார்க்கலாங்க. பாருங்க, எல்லா இடத்துலையும் பூ வச்சிருக்கு பாருங்க. இப்போ தினசரி சமையலுக்கு வந்து எங்களுக்கு ஒரு 1/4 கிலோலேருந்து 1/2 கிலோ வரைக்கும் தினம் கிடச்சிட்ருக்குங்க. ஒவ்வொரு கொத்துலேயும் வந்து நல்ல கொத்து கொத்தாக வந்து எங்களுக்கு கிடைக்குதுங்க. மேலே வரைக்கும் போயிருக்கு பாருங்க. நிறைய இடங்கள்ல இருக்குங்க. அது ஒன்று தான் சொல்ல முடியாது. இங்கே பார்த்தீங்கனாலும் இதை பாருங்க, எவ்வளோ அழகாக எவ்வளோ வந்து இருக்குதுன்னு. ஒரு இடத்துல இல்லைங்க, ஃபுல்லாகவே மாடி தோட்டத்தில் இப்போ சக்கை போட்டுட்ருக்காங்க. அந்த அவரை தான் நிறைய வந்து பூக்கள் வந்துட்டே இருக்காங்க. நம்மளுக்கு தொடர்ந்து அவரைக்காய் வந்து கிடச்சிட்டே இருக்கும்னு சொல்லலாங்க. ஒரு மாதத்துக்கு இன்னும் வந்து நல்லா கிடைக்குங்க.